எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பிரதமர் தமிழ்நாடு வந்துட்டார், ஏகோபித்த வரவேற்பா கோயிலுக்கு போயிருக்காரு. கலை நிகழ்ச்சியெல்லாம் அரசு விழா மூணு விழாவில் எடுத்து நடத்துகிறாங்க. இதுக்கு இடையில பண்ருட்டி ராமச்சந்திரன், ஓபிஎஸ் அணியை சேர்ந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் நம்மளை மதிக்காத பாரதிய ஜனதா விட்டு உடனே நம்ம வெளியேறணும், ஓபிஎஸ் வெளியேறணும், அது முடிவு அவர்தே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மூணாவது ஆள் மாதிரி இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டாங்க. அறிக்கையை விடுறது என்ன, இதைத்தே அவங்க கேட்டாங்க, இதை நம்ம நேற்றும் பேசணும். இருந்தாலும் அவர் இனிமேல் இந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அப்படி வாய்ப்பு இருந்தாலும் அது அவர் அரசியல் வாழ்க்கையை முடிச்சுப்படும். அதை பார்த்துங்க. தினகரனுக்குமே இழுபறியாத்தே இருக்கும் போல. ஏன்னா தினகரன் கூட நேற்று வந்து சந்திக்கலை, ஒரு மரியாதை நிமித்தமாக கூட வந்து சந்திச்சிருக்கலாம். ஆனால் தினகரன் கூட வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஓபிஎஸ் பகை வரும்னு நினைக்கிறாங்களா இல்லை என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நமக்கு. ஓபிஎஸ் பகை, இபிஎஸ் பகையை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் அவங்க சந்திக்க அவங்க அவாய்ட் பண்ணுறாரு பிரதமர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் இப்போ வலுவாகிக்கிட்டே வர்றது விஜய் அணி வலுவாக போகுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. அரசியல் ஓரளவு காய் நகர்த்தி போய்கிட்டு இருக்கும். விஜயோட போனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னதெல்லாம் உண்மைதான். அது விஜய் பின்னாடி போனால் யோகபித்த வரவேற்பு அது இதுன்னு அரசியல் முடிஞ்சு போகாம கொஞ்சம் உயிரோடயாவது இருக்கும். அதன் அடிப்படையில் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு ரூட்டு போட்டு ஒரு பேசி நீங்கள் போங்க, அங்கே வாங்க, இங்கே வாங்க அப்படின்னு. இன்னைக்கு நேற்று இல்லை, அவங்க ஏற்கனவே முடிவு எடுத்துட்டாங்க. முடிவு எடுத்த உடனே நேற்று பிரதமர்கிட்ட நாங்கள் சந்திக்கணும், எங்களுக்கு டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு அப்படி ஆதரிச்சேன் இப்படி ஆதரிச்சேன், உங்களை நம்பி நான் கெட்டு போனேன், ஏன்னு உங்களை நம்பினது என் குடியே கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதிட்டார். எழுதினாலும் சரி எழுதாட்டாலும் சரி அவங்க யாரையும் தூக்கி தூக்கி விட்டு போப்பா அப்படின்ட்டாங்க. இதே மாதிரி தினகரனுக்கு வந்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப இக்கட்டான நிலைமையை நீங்கள் இருக்கணும். தினகரனை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறது தனியாக இருக்கட்டும். ஆனால் தினகரனுக்கு இதே நிலைமை வந்துடக்கூடாது, அதை பார்த்துங்க. ஏன்னா பாரதிய ஜனதாக்காரன் அவன் லாபத்துக்கு எதை வேணாலும் செய்வேன். தினகரன் இல்லை, ஓபிஎஸ் இல்லை. ஓபிஎஸ் வந்த மாதிரி உங்களை தூக்கி எறிஞ்சாலும் எரிஞ்சிறதுக்கு தயாராக இருப்பேன். அதனால தினகரனும் இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் கூட விஜய் பின்னாடி அழகாக போயிடலாம். விஜய் பின்னாடி போனால் விஜய் அணி வலுவாக ஆகிக்கிறோம். சீட்டு நாற்பது ஐம்பது சீட்டு கூட பிடிச்சாலும் பிடிச்சி போகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் போறீங்கன்னு வைங்க, ஓபிஎஸ் போறாரு, தினகரனும் போயிட்டார். ஒரு உதாரணத்துக்கு விஜய், தினகரன், ஓபிஎஸ், இது ஒரு பக்கம். விடுதலை சிறுத்தை வந்துருவார், கம்யூனிஸ்டுக்காரே வந்துருவேன், காங்கிரஸ் அங்கே வந்துடும். ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய அணி விஜய் அணியாத்தே இருக்கும். இப்படித்தான் வரப்போகுது. இது அவங்களுக்கு மத்தியில் இல்லை பிஜேபி காரங்களுக்கு தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமி இதுல தோத்தாருன்னா அதிமுகவை முடிச்சு வச்ச பெருமை அவரே வந்து சாரப்போவதை பார்த்துங்க. எனக்கு அவர் எடப்பாடி பழனிசாமி பிடிக்காதவர் கிடையாது. ஆனா அதிமுகவை குத்து விளக்கேற்றி மூணு சூடு நிவாரணை காட்டி அவர் மூடு விழா பண்ண போறாருங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு சேர்ந்துட்டாங்கன்னா அந்த கூட்டணி வலுவான கூட்டணி ஆகிக்கிறோம். இவங்க ரெண்டு பேரை விட சீட்டு கூட பிடிச்சாலும் பிடிக்கும், அதையும் சொல்ல முடியாது பார்த்துங்க. திருப்பி இந்த அங்கே பிடிக்க விஜய் அணியில யார் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பூரா ஆட்டோமேட்டிக் திமுகவை ஆதரிப்பாங்க, உங்களை ஆதரிக்க மாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. சீட்டு குறையலாம் கூடலாம், விஜய் அணி கூட்டி பிடிக்கலாம், திமுக கூட பிடிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா விஜய்க்கு எத்தனை சீட்டு பிடிச்சாலும் சரி தான் திமுகவுக்கு தான் ஆதரவு, உங்களுக்குலாம் ஆதரவே கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. அதனால பிஜேபி வாழ்க்கையும் இங்கே வேறு உண்ட முடியாமல் போயிடும். அதிமுக கதை முடிஞ்சும். ஒரு முழுக்க சத்தியமா ராமேஸ்வர கட்டில் போய் மூணு முக்குளிஞ்சு முடிச்சு வந்து எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு விவசாயம் பார்க்க போக முடியாது. இதே நடக்க போகுது. நீங்க அடுத்த ஆளை சேர்த்து நம்ம பதவிக்கு ஆபத்து நீங்க நினைக்க வேணாம். உங்க பதவி ஆட்டோமேட்டிக் காலாவதி ஆயிரும். யாருமே இது யாருமே அனாதையா போயிடும். அதிமுக தமிழ்நாட்டில் அனாதை ஆயிரும். அப்படித்தான் இப்போ போய்கிட்டு இருக்கு நிலைமை. அதை நோக்கித்தான் ஓபிஎஸ் ஒரு தக்க முடிவு எடுத்து போய்கிட்டு இருக்காரு. ஆனா ஓபிஎஸ் உடைய பார்வை வந்து ஓபிஎஸ் ஸ்ட்ராங் இல்லாத ஆளா இருக்காரு. அது ஒண்ணுதான் சந்தேகமா இருக்கு. ஏன்னா விஜய்கிட்ட சீட்டு கீட்டு பேரங்கிறான் பேசி ஓங்கி அமித்ஷா எல்லாரும் டெல்லியில கேட்ப ஓங்கி ஒரு அமௌண்ட் போட்டாங்கன்னு வைங்க, குறு குறு திருப்பி போய் காலில் போய் விழுந்துடக்கூடாது. பிரதமர் காலில், அமித்ஷா காலில் விழுந்துடக்கூடாது. இதே விஜய் ஃபாலோ பண்ணிக்கிறோம். அந்த ஆள் உறுதித்தன்மை இல்லாத ஆளா இருக்காரு. யாரு? ஓபிஎஸ் வந்து உறுதித்தன்மை இல்லாத ஆளா இருக்காரு. இங்கிட்டு கூப்பிட்டு ஆமாங்கிறது, அங்கிட்டு கூப்பிட்டு ஆமாங்கிறது, எந்த பக்கம் கூப்பிட்டா கம்முன்னு இருந்துக்கிறது, பிடிச்ச வச்ச பிள்ளையார் மாதிரி இருந்துக்கிறது. ஆக அவருக்குன்னு சொல்லி எந்த கருத்துமே இல்லாத மாதிரி தான் இருக்காரு இது வரைக்கும். அதனாலதான் அவர் சாதாரண பிரசிடண்ட்ல இருந்து சேர்மன்ல இருந்து ஒரு முதலமைச்சர் வரைக்கும் பிடிச்சி வச்ச பிள்ளையார தூக்கி தூக்கி போட்டாங்க. ஜெயலலிதா கூட ஜெயிலுக்கு போகும்போது யாரை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் நடந்தப்ப நம்ம பேச்சை கேட்காதவன், விவரம் இல்லாதவங்க, யார் சொன்னாலும் கேட்கறவங்க, ஆமா போடுற சாமி பாரு அப்படின்னு சொன்னா ஓபிஎஸ் வந்தார். அதனால அவரை தூக்கி முதலமைச்சர் ஆகுச்சு. அதன் அடிப்படையில் அது பன்னீர்செல்வத்தை நான் தொண்டரா பெற்றது நான் செய்த பாக்கியம் கூட ஜெயலலிதா கூட சொல்லிச்சு. இன்னும் ஒரு பெரிய சூரிய வீரியம் கிடையாது பன்னீர்செல்வம். கேட்கறது ஆமா ஆமா அவ்வளவுதான், ஆமா சாமி குனிஞ்சுக்கிட்டு ஆமா சாமி போடுறது, வந்தாக்கா எந்திரிச்சு நிற்பார், போனாக்கா உட்காருவார். இதுதான் அவருக்குள்ள கதையா தெரிஞ்சிருக்கு. இதே கதை தான் அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் நடந்துகிட்டு இருக்கு. ஓபிஎஸ் உடைய கதை அது. இப்ப கஞ்சி கூத்தாடி என்னை சேர்த்து வைங்க அப்படின்னு கதை கூட்டுறது கூ கதை கூட்டுறாரு அதிமுகவோட. அது கூட்டுறதுக்காக இல்லை, அவர் விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்காக அந்த கடிதத்தை எழுதுறாரு. உங்களை விட்டு அவர் போயிட்டாரு. இனி நீங்க உருட்டினாலும் சரி மிரட்டினாலும் சரி, இனி அவர் கரெக்டா இருப்பார் நான் நம்புறேன். அவர் ஓபிஎஸ் ஸ்டாண்டு நமக்கு என்னன்னு தெரியல. அது ஒரு சும்மா பிள்ளை பூச்சி மாதிரி இருக்கு. கீச்சுனா ஒண்ணுக்கு இருந்து போகுது, அங்கே போய் சரணம் அடிச்சு காலில். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை கூட இருந்திருக்கு. இருந்தாலும் விஜய் அணி ரொம்ப வலுவாகிட்டு வருது. அதை பார்த்துங்க. இந்தி இந்திய அளவில் புதிய ஒரு கட்சி ஸ்ட்ராங் ஆகுதுன்னு சொன்னா, ஒரு கூட்டணி அமைக்குதுன்னு சொன்னா அது விஜய் தலைமையில இருக்கக்கூடிய தாவாக்கா தான். பார்த்துங்க. ஆச்சரியப்படத்தக்க வெற்றியை கூட அடைஞ்சிரும், சொல்ல முடியாது. ஏன்னா நிலைமை அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. திமுகவுக்கு அதிருப்தி இருக்கு, ரைட்டு. அதிமுக கூட்டணி எதிர்கட்சி தரவரிசை கூட்டணி இல்லை. பாரதிய ஜனதாவுக்கு முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்தவ ஓட்டு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக விஜய்க்கு பாதி, திமுகவுக்கு பாதி போயிடும். உங்களுக்கு ஒரு ஆள் போட மாட்டேன். இந்த ஓட்டை ஈடு கட்டுற அளவுக்கு உங்கள்கிட்ட சக்தி பத்தாது. ஏன்னா இருபது சதவீத ஓட்டு, இருபது லட்சம் ஓட்டு இருக்கேன், இருபது லட்சம் இருபது சதவீத ஓட்டு இருக்கு. சும்மா இல்லை, விளையாட்டு காரியம் கிடையாது. இருபது சதவீத ஓட்டை நீங்கள் எப்படி ஈடு கட்டுவீங்க? ஈடு கட்ட முடியாது. அது எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை எடப்பாடி தான் வரணும், மோடி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதெல்லாம் அப்படிலாம் ஆள் அப்படிலாம் இங்கெல்லாம் வேகமெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஒன்று விஜய் இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சாருன்னா விஜய்க்கு கூடுதல் செல்வாக்காகி ஒரு பிடிக்கலாம், இல்லைன்னா திமுக விஜய் திமுக ஆட்சியை பிடிக்கலாம். இப்போ எந்த கணக்கு போட்டு பார்த்தாலும் அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் இந்த தேர்தலோட படுதா காலி.